நம்ம நிறுவனத்தை தொடர்பு கொண்டு ஏகப்பட்ட விவசாயி நீங்கள் கேட்டிருந்தீங்க சார், எப்படி கண் நடவு பண்ணணும், மாமரம் அடர் நடவு பெஸ்ட்டான ரகமா, இடைவெளி அதிகம் போட்டு நடணுமா, எந்த மாதிரி சைஸ் கண்ணெல்லாம் நட்டால் நம்ம பெனிஃபிட் வரும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போகிறேன் சார். உங்களுக்கு மொத்தம் மூணு டைப்பாக இப்போ வந்து மாமரம் பிளான்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு கிலோ கவர் பிளான்ட் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பண்ணி ரெண்டு மாதம் தான் ஆகியிருக்கு. வெளியில் எங்கேயுமே வேர் உள்ள பாருங்க. இந்த கன்று வந்து நடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு போகிற தன்மை வந்து அதிகமாக வரும். ஃபுல்லாக வந்து வேர் இன்னும் இறங்காமல் இருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து கவரில் வந்து இந்த கன்று மாற்றிருக்காங்க. இது வந்து பாருங்கள் கிட்டத்தட்ட வேர் இறங்கியிருக்கு. இந்த ரக கன்று நடவு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜஸ் வந்து கம்மியாக வரும். அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை வயசு உடைய மாமரம் ஸ்டெம்பு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் பாருங்கள். இந்த ரக கண் நடும்போது தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் டேமேஜஸ்ங்கிறது வராது. இந்த ரக கண்ணெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வகையான கன்றுகள் நம்மள்ட்ட இருக்குது. பங்கனப்பள்ளி, அல்போன்ஸு, இமாம்பஸு, செந்தூரா, கல்லாமணி, ஒட்டு, ருமானியா, மல்லிகா போன்ற ரகங்கள் இருக்குது. இதே மாதிரி முதல் தரமான கன்று நடுற விவசாயிகளுக்கு வந்து வேலையாட்கள் செலவு வந்து மிச்சமாகும். பட்டு போனால் குழி எடுத்து திரும்ப திரும்ப நட வேண்டிய வேலை இருக்காது. உரம் மருந்து காசு வந்து ரொம்ப மிச்சமாகும். இந்த சைஸு கன்று நடவு பண்ணலாம், இந்த சைஸு கன்று நடவு பண்ணலாம். நடும்போது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த உரம் ஒன்று டு இரண்டு ஆண்டுகள் பலன் தரும். இந்த ரக கன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறுவாயிலேருந்து கன்று கொடுத்துருக்கோம் சார், வெரைட்டியை பொறுத்து. இந்த ரக கன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டியை பொறுத்து ஆயிரம் ரூபாயிலேருந்து கன்று கொடுக்குறோம் சார். கன்று தேவைப்படுற சார் நிறுவனத்தை தொடர்பு பண்ணுங்க சார். நன்றி சார்.